தலைக்குள்ள வந்து அது பாரமா இருக்கிற மாதிரியும், தள்ளுற மாதிரியும், சுத்துற மாதிரியும், மிதக்கிற மாதிரி இருக்கிறத நம்ம vertigo அப்படின்னு சொல்லுவோம். தலை சுத்தலுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து மிகவும் எளிதானது. ஏன்னா தலை சுத்தலுக்கு என்ன காரணத்தினால வருதோ அதுக்கான வைத்தியம் பண்ணாவே தலை சுத்தல் சரியாயிடும். வணக்கம், நான் டாக்டர் வேதநாயகம், நரம்பியல் மருத்துவ நிபுணர், ராமகிருஷ்ணா மருத்துவமனை, கோயம்புத்தூர். நாம் இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து vertigo. Vertigo அப்படின்னா தலை சுத்துறதுன்னு தமிழ்ல சொல்லுவோம். தலை சுத்தல் அப்படின்னா ஸ்பின்னிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தலை சுத்துறது மட்டும் தலை சுத்தல் இல்லை, தள்ளுறது, கீழே விழுற மாதிரி இருக்கிறது, புஷ் பண்றது, புல் பண்றது, இது மாதிரி இருக்கிறது நம்ம தலை சுத்தம்னு சொல்லுவோம். யூஸ்வலாக இதை வந்து டிசி அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர் வந்துட்டு. சில பேர் கேரா இருக்கு அப்படிம்பாங்க. ஸோ அந்த தலைக்குள்ள வந்து அது பாரமா இருக்கிற மாதிரியும், தள்ளுற மாதிரியும், சுத்துற மாதிரியும், மிதக்கிற மாதிரி இருக்கிறத நம்ம vertigo அப்படின்னு சொல்லுவோம், dizziness சொல்லுவோம். ஆனா ஒரிஜினல் vertigo அப்படின்னா spinning sensation சொல்லுவோம். எதர் கட்டடம் சுத்துற மாதிரியோ இல்லை தனக்கு தானே சுத்திக்கிற மாதிரியோ இருக்கிறது தான் வெர்டிகோன்னு சொல்லுவோம். ஸோ வெர்டிகோவை ரெண்டு வகையா பிரிக்கலாம். சென்ட்ரல் vertigo, பெரிஃபரல் வெர்டிகோன்னு பிரிப்போம். சென்ட்ரல் vertigo அப்படின்னா அந்த மூளை சம்பந்தப்பட்டது. பெரிஃபரல் vertigo அப்படின்னா அந்த காது சம்பந்தப்பட்டது. ஸோ காது மூளையும் தனித்தனியா இருக்காது, ரெண்டுமே கனெக்ஷனோட தான் இருக்கும். ஸோ நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா, இது வந்து அலாமிங்கா அலாமிங் இல்லையா, அதாவது ஆபத்தா ஆபத்து இல்லையா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு தலை சுத்தல் வந்த உடனே இது ஆபத்தான தலை சுத்தலா ஆபத்து இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது தான் முக்கியமான வேலை. ஸோ அதுக்காக நாம சில டெஸ்ட்லாம் பண்ணுவோம். அதை வச்சுதான் நாம இது வந்து பெரிஃபரல் வெர்டிகோவா சென்ட்ரல் வெர்டிகோவான்னு பிரிச்சிருவோம். ஸோ ஏன்னா இதுதான், இதை வச்சுதான் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து மாறும். ஸோ vertigo சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னா, அந்த spinning sensation இருக்கும், கீழே விழுற மாதிரி இருக்கும், தள்ளுற மாதிரி இருக்கும், இழுக்கிற மாதிரி இருக்கும், சில பேர் புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது கூடவே அசோசியேட்டடாக காதுக்குள்ள அடைச்ச மாதிரி இருக்கும், காதுல சத்தம் கேட்டுட்டே இருக்கும், காது ஃபுல்லான மாதிரி இருக்கும். இதெல்லாம் அசோசியேட்டட் சிம்டம்ஸாக இருக்கும். அது போக படபடப்பு, ஸ்வெட்டிங், இதெல்லாம் வந்து vertigo கூட அசோசியேட்டடாக வந்துடும். ஸோ இதெல்லாம் காமன் சிம்டம்ஸ். இப்போ நம்ம எப்போ அலாமிங் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா, இந்த தலை சுத்தல் கூட எப்பப்போ செஸ்ட் பெயின் வருதோ, ஹெட்டேக் வருதோ, கண் இருட்டுற மாதிரி இருக்கோ, டபுள் டபுளாக தெரியுதோ, கை கால் வராமல் இருக்கோ, இல்லை கை கால் மறுத்து போகுதோ, அந்த டைம்ல இது வந்து அலாமிங் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரெட் பிளாக் சைன்ஸ் அப்படிம்போம். அதாவது முக்கியமான இது வந்து ஸ்ட்ரோக்கான அறிகுறியா இருக்கலாம், இல்லை வேற ஏதோ காசஸ் இருக்கலாம். வேற காசஸ் அப்படின்னா அந்த நர்வஸ் சிஸ்டம், அந்த vertigo சிஸ்டத்துல டியூமர் இருக்கலாம், கட்டி இருக்கலாம், இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இல்லை ஸ்ட்ரோக் இருக்கலாம். அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போகிறது தான் நல்லது. தலை சுத்தலுக்கான காமன் காசஸ், அதாவது முக்கியமான காரணங்கள் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, அந்த இன்னர் இயர் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காது வந்து மூணா பிரியும், வெளிக்காது, நடுக்காது, உட்காது அப்படின்ட்டு. அந்த உட்காதுல நடக்கிற ஃப்ளூயிட் சிஸ்டம் இம்பேலன்ஸ் தான் வந்து வெர்டிகோன்னு சொல்றோம்ல. அந்த இன்னர் இயர் ப்ராப்ளம் வந்ததுன்னா அந்த vertigo வரும். அது வந்து மீனியஸ் டிசீஸு, அப்புறம் லேபரிந்தைன் டிசீஸு, இதெல்லாம் காமன் காசஸாக இருக்கும். அது போக யார் யாருக்கு தலை சுத்தல் வரும் அப்படின்னா, மைக்ரைன் இருக்கிறவங்களுக்கு தலை சுத்தல் வரும். அது வந்து வெர்டிஜினஸ் மைக்ரைன் சொல்லுவோம். அது போக ஸ்ட்ரோக் இருந்தால் தலை சுத்தல் வரும். மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் இருந்தால் தலை சுத்தல் வரும். சம்டைம்ஸ் ஆல்கஹால் எடுத்துக்கிட்டா தலை சுத்தல் வரும். ட்ரக்ஸ், சில ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது தலை சுத்தல் வரும்.
அப்புறம் டாக்ஸின்ஸ், கெமிக்கல்ஸ் ஏதோ ஒன்று அதிகமாக எக்ஸஸ் ஆச்சுன்னா, பாடியில் எக்ஸஸ் ஆச்சுன்னா தலை சுத்தல் வரும். ஸோ உப்பு குறையிறது, சோடியம்லாம் குறையும் போது தலை சுத்தல் வரும். இதெல்லாம் காமன் காசஸாக சொல்லுவோம். தலை சுத்தலுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து மிகவும் எளிதானது. ஏன்னா தலை சுத்தலுக்கு என்ன காரணத்தினால வருதோ அதுக்கான வைத்தியம் பண்ணாவே தலை சுத்தல் சரியாயிடும். இப்போ மைக்ரைனால தலை சுத்தல் வருதுன்னா மைக்ரைன் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். காது பேலன்ஸ் ப்ராப்ளம் ப்ராப்ளம் அதனால தலை சுத்தல் வருதுன்னா அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். இயர் இன்ஃபெக்ஷனால வந்துச்சா, இல்லை பிபிபிவின்னு சொல்ற அந்த டிசீஸ் குப்ரோலித்தியாசிஸ் அப்படிம்போம், இந்த கால்சியம் போய் டெபாசிட் ஆகிறதுனால வருதா, அதுக்கான ப்ரொசீஜரோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ பண்ணாவே அந்த தலை சுத்தல் நிற்கும். அது போக இந்த ஸ்ட்ரோக் இருக்குன்னா ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் வராமல் இருக்கிறதுக்கான காரணிகளை கண்டுபிடிச்சு அதுக்கான வைத்தியம் பண்ணணும். ஸோ மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ்னா அதற்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணும்போது அந்த தலை சுத்தல் வராமல் தடுக்க முடியும். தலை சுத்தலுக்கான இமீடியட் ரெமெடி வந்து நிறைய டேப்லெட்ஸ் இருக்கு. இப்போ சப்லிங்குவல் டேப்லெட்னு சொல்லுவோம். அந்த டேப்லெட் நாக்கில் வச்சோன்னாவே கரைஞ்சிரும், அந்த தலை சுத்தல் நின்றும். இது இதெல்லாமே பெரிஃபரல் வெர்டிகோவுக்கு நல்ல நல்ல விதமாக வேலை செய்யும். ஸோ தலை சுத்தல் வரப்போகுதுன்னு தெரிஞ்சவங்கெல்லாம் அந்த மாதிரி இப்போ சப்போஸ் ட்ராவல் பண்ண போறீங்க, தலை சுத்தல் ட்ராவல் பண்ணால் வரும் அப்படின்னா அந்த டைம்ல எல்லாம் மாத்திரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ரிகாஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தலை சுத்தல் பற்றி பயப்பட தேவையில்லை. அது ஆபத்தான தலை சுத்தலா ஆபத்து இல்லையான்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பண்ணணும். அதுக்கு நம்ம நியர்பை நியூராலஜிஸ்டோ இல்லை ராமகிருஷ்ணா வந்தோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.